ஹாய் மக்களே, இன்றைக்கி இனிப்பு குழிப்பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு பாருங்கள், மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாவோட அளவு எப்படின்னா, இதில் ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கரிசி எடுத்துக்கிட்டேங்க. உளுந்து வந்து இதில் பாதி அளவு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன், இதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூனு துவரம் பருப்பு போட்டுக்கிட்டேங்க. போட்டு எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி வச்சுக்கிட்டேங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்தாச்சு மாவில். மாவு நல்லா புளிப்பாகிடுச்சுங்க. பாருங்கள் எப்படி பொங்கி வந்துருக்குன்னு. இப்போ சுக்கு ஏலக்காய் வந்துட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் சர்க்கரை கூட போட்டு நல்லா மிக்சியில் போட்டிங்கன்னா நல்லா பொடியாயிருங்க. அதை சேர்த்துக்கலாம். இந்த இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லம் எடுத்து நல்லா பாவு காய்ச்சி ஊற்றிருக்கேங்க. அதை சேர்த்து ஊற்றிக்கலாம். பாவுக்கு வந்து அளவெல்லாம் கிடையாதுங்க, சும்மா வெல்லம் கரைஞ்சாலே போதும். எல்லாம் நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. மாவு நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி தாங்க அரைச்சி வச்சிடணும் புளிக்கிறதுக்கு. மாவு ரொம்ப நைஸாக அரைக்காமல் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணுங்க. இப்போது ஒரு டம்ளரில் மாவு ஊற்றிக்கலாங்க. பணியார சட்டி சூடாயிடுச்சுங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு ஊற்றிக்கலாங்க. டம்ளர்லையே நான் ஊற்றுனேன்னா சிந்தாமல் ஊற்றிக்கலாங்க. அந்த மாதிரி பணியாரம் ஊற்றும்போது அதனால தான் டம்ளரில் ஊற்றி வச்சுருக்கேன்.
பாருங்கள், ஒரு சைடு வந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. பணியாரம் வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இனிப்பு குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.